ஒரு நாள் வகுப்பறைக்கு நான் போனேங்க ஐயா. அடுத்து என்னாச்சு கேளுங்க ஐயா.
சொல்லுங்க.
என் மாணவர்கள்ட்ட நான் கேட்டேன், ஆண்களில் 2 பேர் அழகு யாருன்னு கேட்டேங்க ஐயா. உடனே டக்குன்னு சொல்லிட்டாங்க என்னுடைய மாணவர்கள். எப்படி சொன்ன பாருங்க, ஒன்று நீங்கள் தாங்க ஐயாண்ணா. எனக்கு அப்படியே ஒரு பூரிப்புங்கய்யா, அப்படியே ஒரு மகிழ்ச்சி. என் மாணவர்கள் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டாங்க ஐயா.
மாணவனுக்கு அங்கே நகைச்சுவை உணர்வு அதிகம் போல.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. சரிடா கண்ணு, என்ன நீ சொல்லிட்ட பரவாயில்ல, இன்னொருத்தர் அழகு யாருன்னு கேட்டேன். ஐயா அது உங்களுக்கு தெரியாது ஐயா, உங்களுக்கே தெரியுமா ஐயா அப்படின்னாங்க ஐயா. சரிப்பா எனக்கு தெரியல, ஒரு 5 நிமிஷம் எனக்கு நேரம் கொடு, நான் யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஐயா நீங்கள் 5 நிமிஷம் என்ன 50 நிமிஷம் கூட நான் எடுத்துக்கங்க, நீங்கள் 50 நிமிஷம் எடுத்தால் தான் என்னோட உங்களுடைய பீடே முடிங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. சரி மாணவர்களுக்காக ஒரு 50 நிமிஷம் செலவு பண்ணுங்க வகுப்பறையில். கண்ணு பொன்னே மணியே, இரண்டாவது அழகு யாருன்னு சொல்லியிருப்பா, எனக்கு தெரியல. சாப்பிட்டது எல்லாமே ஜீரணம் ஆயிடுச்சு, மதியம் சாப்பிட்டு முடிச்சேங்க, ஜீரணம் ஆயிடுச்சு. இரண்டாவது அழகு யாருன்னு சொல்லு, ஒன்று நான், இன்னொன்று யாருன்னு.